கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீஸ் அதிகாரியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் 25 வயதுடைய போலீஸ் அதிகாரியொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சூட்டுச் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட போலீஸ் அதிகாரி வழக்கறிஞர் வேடத்தில் சென்ற பிரதான சந்தேக நபருக்கு உதவி செய்த பெண்ணுடன் தொலைபேசியில் தொடர்புகளை பேணி வந்ததாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் துப்பாக்கிதாரியும் அந்த பெண்ணும் கடுவல பகுதியிலுள்ள ஒரு ஹோட்டல் ஒன்றிலிருந்தே நீதிமன்றத்திற்கு வந்துள்ளார்கள். குறித்த ஹோட்டலில் இருந்து புதுக்கடை நீதவான் நீதிமன்றிற்கு வருவதற்காக வாடகைக்கு எடுக்கப்பட்ட வாகனத்தை பறிமுதல் செய்து அதன் சாரதியையும் கொழும்பு குற்றப்பிரிவு கைது செய்துள்ளது. குறித்த பெண்ணை அடையாளம் காண போலீசார் பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளனர். சம்பந்தப்பட்ட பெண்ணை பற்றிய தகவல்கள் தெரிந்தால் 0718591727 அல்லது 0718591735 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அறிவிக்குமாறு போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவவை படுகொலை செய்ய வழக்கறிஞராக மாறுவேடமிட்டு வந்த துப்பாக்கிதாரி அணிந்திருந்த கருப்பு ஐரோப்பிய பாணி உடையை நீர்கொழும்பு கொச்சிக்கடை ரெதிவேலி வீதி பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் போலீஸ் சிறப்பு படையினர் மீட்டுள்ளனர். கொலையாளி கொலைக்கு பிறகு கற்பெட்டிக்கு தப்பிச் செல்லும் போது வெளிநாடுகளுக்கு 3 அழைப்புகளை மேற்கொண்டதாக கொழும்பு குற்றப்பிரிவு வட்டாரங்கள் தெரிவித்தன. வெளிநாட்டில் வசிக்கும் ஹெகல்பத்ரே பத்மே, கமாண்டோ சாலிந்து, அச்சிந்த என அழைக்கப்படும் 3 இலங்கை பாதாள உலக முக்கியஸ்தர்களுடன் பேசியதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பு தலைமை நீதவான் தனுயா லக்மாலி கனேமுல்ல சஞ்சீவவின் உடலை நேற்று பிரேத பரிசோதனை செய்யுமாறு மருத்துவ அதிகாரிக்கு உத்தரவிட்டதற்கு அமைய கொழும்பு தேசிய மருத்துவமனையில் உள்ள போலீஸ் பிரேத அறையில் நேற்று பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. மினுவாங்கொடையைச் சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவவின் சகோதரி சடலத்தை பெற முன்வந்த போதிலும் அவரது குடும்ப பெயரில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக சடலம் அவரிடம் ஒப்படைக்கப்படவில்லை. இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவவின் மனைவி இருந்தும் அவர் சடலத்தை பெற்றுக்கொள்ள இன்னும் முன்வரவில்லை. தற்போது கனேமுல்ல சஞ்சீவவின் சடலம் அவரது தாயாரிடம் ஒப்படைக்கப்படும் என்று போலீசார் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் வைத்திருந்த சட்ட அடையாள அட்டை போலியானது என்று இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக முகமது அஸ்மான் ஷெரீப்தீன் என்ற பெயரை தவறாக அடையாளம் கண்டு பகிரங்கமாக குறிப்பிட்டதன் மூலம் அவரது குடும்பத்திற்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பிப்ரவரி 19 அன்று கொலைக்காக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அதே நபர் அல்ல என்று முகமது அஸ்மான் ஷெரீப்தீனின் சகோதரர் ஒருவர் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார்.
பாடசாலை மாணவர்கள் தலைக்கவசம் அணியாமல் மோட்டார் சைக்கிள்களில் ஏற்றிச் செல்லப்பட்டால் சாரதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு யாழ் மாவட்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் காலிங்க ஜெயசிங்க வீதி போக்குவரத்து போலீசாருக்கு பணித்துள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகனிடம் தெரிவித்துள்ளார். மேலும் சிவராத்திரிக்கு மறுநாள் வியாழக்கிழமை வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். படுகொலை செய்யப்பட்ட புங்குடுதீவு மாணவி வித்யா வழக்கில் முதன்மை சந்தேக நபரை விசாரித்துவிட்டு காவலில் வைக்காது வெளியேறிச் செல்ல அனுமதித்த குற்றத்திற்காக முன்னாள் மூத்த பிரதி பொலிஸ் மா அதிபர் லலித் ஏ ஜெயசிங்க மற்றும் முன்னாள் உப போலீஸ் பரிசோதகர் ஸ்ரீகயன் ஆகிய இருவருக்கும் 4 ஆண்டுகள் சிறை தண்டனை வவுனியா மேல் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ளது. இந்த படுகொலை வழக்கின் முக்கிய சூத்திரதாரியான சுவிஸ்குமார் என அழைக்கப்படும் மகாலிங்கம் சசிகுமார் என்பவரை கைது செய்த பின் விடுவித்து உதவினார்கள் என்ற குற்றச்சாட்டில் வடக்கு மாகாண முன்னாள் மூத்த பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் ஜெயசிங்க மற்றும் உப போலீஸ் பரிசோதகர் ஸ்ரீகயன் ஆகியோருக்கு எதிராக யாழ் மேல் நீதிமன்றத்தில் சட்டமா அதிபரால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கின் இரண்டாவது குற்றவாளியான முன்னாள் உப போலீஸ் பரிசோதகர் ஸ்ரீகயன் வெளிநாடு தப்பிச் சென்றமையினால் அவரின்றியே அவருக்கு எதிரான விசாரணைகள் இடம்பெற்றுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நியமிக்கப்பட்ட கல்லேலே சுமணசிறி தேரர் வேந்தராக நியமனம் பெற்று ஒரு வாரத்தில் ராயரட்ட பல்கலைக்கழகத்தின் வேந்தர் பதவியில் இருந்து விலகியுள்ளார். இவர் கரங்கவே மொலகொட ரஜமகா விகாரையின் விகாராதிபதியாவார். அகில இலங்கை சாசன பாதுகாப்பு சபையின் கண்டி மாவட்ட செயலாளராகவும் பணியாற்றும் அவர் கோமாகம பாலி மற்றும் பௌத்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராகவும் பதவி வகித்துள்ளார். ஒருநாள் சேவையின் கீழ் விண்ணப்பிக்கும் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கு மாத்திரம் 24 மணி நேர சேவை செயல்படுத்தப்படும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. திங்கட்கிழமை காலை 6 மணி முதல் வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணி வரை மாத்திரம் பதிவு செய்யலாம் என திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை நாட்டின் முதலாவது நீர் பேட்டரியான மகா ஓயா உந்தப்பட்ட சேமிப்பு நீர்மின் திட்டத்தை தொடங்குவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்து வருவதாக அறிவித்துள்ளது. அரநாயக்க மற்றும் நாவலப்பட்டியில் அமைந்துள்ள இந்த திட்டமானது 2.5 கிலோமீட்டர் சுரங்கப்பாதையால் இணைக்கப்பட்ட 2 நீர்த்தேக்கங்களை கொண்டிருக்கும். இது ஒரு பெரிய அளவிலான ஆற்றல் சேமிப்பு அமைப்பாக இயங்குகின்றது. 2030ஆம் ஆண்டளவில் புதுப்பிக்கத்தக்க மின்சாரத்தில் 70% மின்சாரத்தை இந்த திட்டம் உற்பத்தி செய்யும் எனவும் கூறப்பட்டுள்ளது.